எல்லாருக்கும் வணக்கம் எல்லோரும் நிறையா பேசிட்டாங்க அதனால் கொஞ்சம் கம்மியாக பேசலாம்னு நினைக்கிறேன் முதல்ல வந்து இது வந்து ஒரு என்ன இது ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டுற மேடையாக ஆகக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தேன் ஆனால் நிகில் வந்து ஏதோ பண்ணி விட்டார் அதனால் நான் வந்து இப்போ படத்தை பற்றி மட்டும் பேசுகிறேன் பதினேழாவது படம் விஷால் கூட மூணாவது படம் ரெண்டு படம் இருக்குதுன்னு நல்லா அமைஞ்சுது ஸோ விஷால்கிட்ட ஒரு சின்ன ஒரு நாட் சொன்னேன் ரொம்ப பிடிச்சி தோடனேன் டக்குனு புரொடியூசர் சந்த கார்த்திக் சாரை அறிமுகப்படுத்தி விட்டார் கார்த்திக் சார் வந்து அவர் பேசும்போதே ஒரு ரொம்ப ஒரு நல்ல மனுஷனாக தெரிஞ்சார் அதோடு எனக்கு அவர்கிட்ட ஒரு கிக்கு அந்த கம்பெனியில் ஒரு கார்த்திக் சுப்ராஜின்னு ஒரு டேரெக்டர் இருக்கார் ஒரு டேரெக்டருக்கு கீழே போய் ஒரு அந்த கன்சர்னில் போய் ஒர்க் பண்ணுறோன்ற கிக்கு எனக்கு ரொம்ப இருந்துச்சு ஸோ வெரி ஹாப்பி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது விஷால்குள்ள மூணாவது படம் ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணும்போது ஒரு கதை இருந்துச்சு அந்த கதை வந்து ஒரு ஏற்கனவே அதில் ஒரு ஒரு சேசியாக ஒரு கதையாக இருந்துச்சு ரொம்ப ஒரு கதைக்குள்ளே வந்து அவுட்லைனே ஒரு ஸ்பீடாக இருந்துச்சு ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீன் ப்ளே எப்படி பண்ணலான்னு ஒரு டிசைட் பண்ண கம்மிட்டு ஆன உடனே அப்போ வந்து ஒரு ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணோம் இல்லை நிறையா ஃபேமிலி இருந்துச்சு ஆக்ஷன் இருந்துச்சு எல்லாமே இருந்துச்சு இது வந்து கொஞ்சம் ஃபேமிலி கொஞ்சம் குறைச்சிக்கலாம் ஃபேமிலி பார்க்குற மாதிரி எடுக்கலாம் ஆனால் ஃபேமிலி நிறைய யூத் ஆடியன்ஸை உள்ளே கொண்டாடுற மாதிரி பரணும் வரணுன்றக்காக ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆக்ஷன் அண்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ஒரு எல்லோரும் பார்க்குற மாதிரி ஒரு விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் வந்து ஸ்க்ரீன் பிளே பண்ணேன் அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து உண்மையிலே வந்து எனக்கு வந்து ஒரு திருப்தியாக எடுக்கும்போது வந்து அந்த திருப்தி இருந்துச்சு விஷாலோடைய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் டைமிங்லேயும் சரி அந்த வேலையிலையும் சரி ஈடுபடுத்திக்கிட்டது பர்ஃபார்மன்ஸ்லயும் சரி ஆக்ஷன் வந்து எப்போயுமே ஒரு நல்லா பண்ணுவாருன்னு தெரியும் ஆனால் அதில் ஒரு எமோஷனல் பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே கண் கலங்குற மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடம் நீங்க பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில் பார்த்தீங்கன்னா எண்ட்ல வந்து ஒரு டைலாக் இருக்கும் அதாவது காயப்படுத்தினவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி ஆனால் கா காயப்பட்டவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி ஆனால் காயம் காலம் பூரா வலின்னு சொல்லி மனசு வலிக்குது மாமான்னு சொல்லி அவர் கண் கலங்கும் போது மொத்த ஆடியன்ஸுமே வந்து ஒரு ஃபீல் பண்ணாங்க எனக்கு அது எப்பெல்லாம் பார்த்தாலும் அடிக்கடி தடம் டிவியில் இருக்கும் ஸோ அந்த இடம் வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணோம் ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டேன் எமோஷ்னல் ஏரியாவில் ஸோ ஏற்கனவே வந்து ஒரு எமோஷனலான ஒரு கதைக்குள்ளே நல்ல ஒரு ரெண்டு மூணு சீன் ஸ்ட்ராங்காக வச்சுன்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணோம் அது அழகாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தீங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் ஒவ்வொருத்தரையா வந்து சொல்ல போகிறதில்ல பெரிய சாரி என்னோடய ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாருமே வந்து டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேர் நல்லா பண்ணியிருந்தாங்க டிஎஸ்பியாக இருக்கட்டும் சுமார் சாராக இருக்கட்டும் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க இதில் வந்து நான் வந்து இப்போ ரொம்ப நாளாக வந்து எல்லாம் இந்த சிங்கிள் ஷாட்டை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லலான்னு இருக்கேன் ஏன்னா படம் என்னவா இருக்க போகுதுன்றதான் எல்லாரும் ஏன்னா இது ஒரு ப்ரெஸ் மீட்டை ஆரம்பித்து இது வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு ஸோ இது வந்து கிட்ட ப்ரெஸ் மூலமாக நான் ஆடியன்ஸுக்கு சொல்கிற சொல்கிற விஷயம் உங்களுக்காக வந்து ரொம்ப ஒரு மெனக்கடல் பண்ணி தான் இதை படத்தை வந்து மேக்கிங் பண்ணியிருக்கோம் இதில் வந்து எட்டு ஃபைட் ஃபைட் அண்ட் சேசிங் எல்லாம் சேர்ந்து ஒரு எட்டு சீக்வன்ஸ் இருக்கு அந்த எட்டு சீக்குவன்ஸையும் நாலு மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்காங்க அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபைட்டை பிரித்து கொடுத்தோம் எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க என்னோட ஒரே ஒரு இது என்னன்னா அதாவது இது வந்து ஆடியன்ஸ் இந்த படம் பார்க்குறாங்க இந்த ஃபைட் வந்து ஒருத்தருக்கு பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம் என்ன வேணாலும் இருக்கலாம் ஆனால் ஏண்டா வச்சாங்க நீ மட்டும் கூடாது ஏன்னா வேணும்னு வச்ச மாதிரி இருக்கக்கூடாது ஏன்னா நான் ஆடியன்ஸை மதித்து ஸ்க்ரீன் பண்ற ஆள் நான் கொஞ்சம் எதார்த்தம் கொஞ்சம் மிஸ் ஆகலாம் பத்து அடி போய் உள்ளலாம் அப்போ கூட மாஸ்டர் சொல்லுவேன் மாஸ்டர் பத்தடி வேணாம் ஒரு எட்டு அடி வச்சுக்கோங்க ஒரு ஆறு அடி ஆகிட்டு வேணாம் ஒரு நாலடி ஆக்கிக்கோங்க ஏன்னா நான் மிதிச்சா ரெண்டு அடி போய் விழுந்தானே ஹீரோ மிதிச்சா ஒரு ஆறு அடி போட்டோம் பன்னெண்டு அடி வேணாம் இப்படிலாம் வந்து சொல்லுவேன் நான் ஸோ நான் ஆடியன்ஸை மதிக்கணுன்னு நினைக்கிறாள் அப்புறம் நீங்களும் நிறைய கேள்விக்கு என்னடா இன்னும் பறக்க விட்டுட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் அடிப்பீங்க ஸோ அதனால் அதெல்லாம் பார்க்குறாள் அதனால அதனால் நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் யதார்த்தம் மிஸ் ஆகாமல் பண்ணியிருக்கேன் அதனால நிச்சயமாக வந்து ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஏன்னா அந்த ஃபைட் வச்சுங்கன்னு கேட்க மாட்டாங்க ஆனால் ஒவ்வொரு ஃபைட்லேயும் வந்து ஒவ்வொரு ஒரு கன்டென்ட் வச்சுருக்கோம் அதாவது தேவை நம்ம வீட்டு முன்னாடி சும்மா சொல்றேன் ஒரு அடித்தடி யாரோ ஒருத்தர் பயங்கர ஆக்சனா இருக்கு நம்ம வீட்டு முன்னாடி ஒரு பத்து பேர் வந்து நிற்கிறான் நம்மளை அடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் கொஞ்ச நேரம் பொறுமையா இருப்போம் போலீஸ் ஃபோன் பண்ணுவோம் எதுவும் வரல அவங்க கூட்ட உடைக்க போறாங்கன்னா உள்ள இருந்து அருவாமனை உலக்க உரல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம தயாராகி அடிப்போம் இந்த மாதிரி ஒரு தான் அவர் படம் முழுத அட்டன் பண்ணியிருக்காரு அதாவது ஒரு பிரச்சனை அதை எப்படியாவது ஃபேஸ் பண்ணி ஆகணும்ன்ற கோணத்துல எல்லாம் விரட்டி விரட்டி அடிச்சிருக்காரு துரத்தி துரத்தி வெட்டியிருக்காரு கதரை கதரை போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறாரு எல்லாரையும் போ ஏன்னா அந்த மாதிரி படமே வந்து கதையை வந்து பரபர பரபரப்பு நீங்க டீசர்ல பாத்துருப்பீங்கள ஒரு சின்ன ஒரு பரபரப்பு இருந்துச்சு ஆனா அந்த பரபரப்பு படத்துல இருந்துகிட்டே இருக்கும் ஆனா நான் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணல என்னன்னா ஃபாஸ்டா கட் பண்றேன்ற சொல்ற ஒரு பிளேமிங் இருந்துச்சு அது வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி எல்லாம் ரசிச்சாங்க இப்போ வந்து நான் கொஞ்சம் லோக்கலில் எல்லா ஏரியாலேயும் போய் ஒரு கடை வரைக்கும் போய் இல்லை ஒரு ஆட்டோ டிரைவர் வரைக்கும் போய் எல்லோருடையும் வந்து ஒரு எல்லாம் கேட்பேன் நான் எப்படி இருந்துச்சு என்ன மைனஸ் ஏன்னா நம்ம ஓடின படம் ஓடாத படம் எல்லாமே எடுத்துருக்கோம் ஸோ ஓடாத படத்தில் இல்லை இல்லை ஏதோ ஒரு விஷயம் எப்படி பிடிக்கிது அப்படிங்களாங்கும்போது போது ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறீங்க சார் அது வந்து இப்போ கொஞ்சம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை அப்படிங்கும் போது சரி அப்போ எப்படி படத்தை ஃபாஸ்ட் பண்ணும்போது இந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஃபாஸ்ட் பண்ணிவிட்டோம் செம்ம பேஸில் ஸ்க்ரீன் ப்ளே அதில் ஒரு முக்கியமான சீக்கி ஒன்று தான் இந்த சிங்கிள் ஷாட் ஃபைட்டு அதை பற்றி தேவி சார் தான் அதுக்கு முதல் ரசிகர்ன்னு நினைக்கிறேன் ஏன்னா முதல்ல வந்து எடிட்டர் பார்த்து கட் பண்ணி அவர்கிட்ட தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு காட்டினேன் பார்த்த உடனே அவர் வந்து ரொம்ப மெஸ்பரைஸ் ஆகிட்டார் சரி அப்போ நம்ம ஏதோ கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கோம் போல இருக்குன்னு என்னென்னா இந்த சிங்கிள் ஷாட் வந்து எதுக்காக எடுத்தோன்னா வேணும்னு எடுக்கல கண்டிப்பாக சிங்கிள் ஷார்ட்டில் எடுக்கணும்னு முதல்லலாம் தோணலை அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிட்டு ஒவ்வொரு ஃபைட்டும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துகிட்டு வரணும் போது இது வந்து ஒரு சீன் ஒன்று ஆரம்பித்து அந்த சீன் வந்து அப்படியே ஃபைட்டாக கன்வெர்ட் ஆகி அந்த ஃபைட்டு சேசிங்க மாதிரி அதில் மூணு வண்டி பிளாஸ்ட் ஆகி நாலாவது வண்டி துரத்திட்டு வரும்போது இந்த ஹீரோவும் ஹீரோயின் போகிற அந்த வண்டி வந்து ஒரு ஃபாரஸ்டுக்குள்ளே போய் அது வந்து டிஸப்பியர் ஆகும்போது அந்த கடைசியாக துரத்திட்டு அந்த வண்டி கூட அந்த ஃப்ரேமில் போயிட்டுருக்கணும் இது எல்லாமே சிங்கிள் ஷார்டாக இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணோம் அதை எப்படி எடுத்ததை மட்டும் இப்போ ஒன்று சொல்கிறேன் எடுத்தோன்னே ஹீரோ ஒரு ஜீப்பில் வந்துட்டு இருப்பார் ஹீரோயின் வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ளே இருப்பாங்க ஆனால் ஒரே கேமரா கேமராமன் கையில் கேமரா கேமராமன் ஜீப்பில் ஒரு பொசிஷனில் இருப்பார் டைரக்டர் ஜீப்பில் ஒரு இடத்துல ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருப்பார் வண்டி போயிட்டு இருக்கு ஹைவேஸில் போயிட்டு இருக்கு மூன்றரை நாலு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு அஞ்சு நிமிஷம் ஷார்ட்டு இப்போ கிளம்பி போயிட்டே இருக்குது இப்போ கேமரா பேன் ஆகுது ஹீரோ இருக்காரு வண்டி முதல்ல காட்டுற ஒரு பஸ் தூரத்தில் போயிட்டு இருக்கு இந்த பக்கம் பேன் பண்ண ஹீரோ இருக்காரு ஹீரோ வந்து அந்த பஸ்ஸை வந்து ஆறு நடிச்சு வண்டியை நிறுத்துன்றாரு அந்த டிரைவர் நிறுத்த மாட்டேங்கிறான் யோ நிறுத்தியாரு திருப்பி கம்பல் பண்றாரு நிறுத்த மாட்டேங்கிறான் உடனே போய் கிராஸ் கட் அடிக்கிறாரு கிராஸ் கட் அடிச்ச உடனே அந்த பஸ் பின்னாடி பிரேக் அடிக்குது இப்போ கேமராமேன் இருந்து கேமராமேன் கிட்ட கேமரா மாறுது அவர் அதை எடுத்துட்டு வெளியே போயிட்டு இருக்காரு இவர் இருந்து இறங்கி வராரு இப்போ கேமராமேன் கையில கிட்டே வருது கேமராமேன் அந்த கேமரா கையில் வாங்குறாரு இப்போ டைரக்டர் ஓடி போய் இன்னொரு வண்டியில் போய் மாஸ்டர் கூட போயிருக்கிறாரு அங்கேருந்து அவரு மாஸ்டர் கிட்ட இருந்து மைக்கில இருந்து கமெண்ட்ஸ் கொடுக்குறாரு இப்போ இவர் நடந்து போறாரு அந்த கொஞ்சம் ஃபாஸ்டா பேசுன்னு நினைக்கிறேன் ஆனால் வரமாட்டேங்குது இதோட ஃபாஸ்டாக பேச முடியாதோ ஸோ மே பஸ்ஸு கிட்ட போறாரு போய் வந்து அந்த படியில் ஏறுறாரு ஸோ காம்போசிஷன் வயசு லோவாக செட்டர் ரெண்டு வந்து அங்கே ஒரு ஸ்டூலை போடுறாரு அது மேலே கேமராமேன் ஏறி சின்ன கரெக்ட் காம்போசிஷன் வைக்கிறாரு அங்கே ஒரு சீன் ஒன்று போகுது கடைசியாக அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு கீழே இறங்கி வராரு இறங்கி வந்து இங்கே வந்து திரும்பி பார்த்தாச்சுன்னு ஹைவேஸ்ல ஆப்போசிட் ட்ராக்கில் ரெண்டு வண்டி வருது அது வில்லன் குரூப் ட்ராக்கு ஒரு பதினஞ்சு ஃபைட்டர்ஸ் வராங்க இப்போ இறங்கி ஓடி போய் வண்டியில் போய் ஏறாங்க வண்டியில் போய் ஏறின அதுக்குள்ளே அந்த ஜீப் வந்து பக்கத்தில் நிற்கிது பதினஞ்சு ஃபைட்டர்ஸ் இறங்குறாங்க இறங்கி ஃபைட் ஆரம்பிக்குது ஒவ்வொருத்தனையும் அடிக்கிறாரு எடுத்தவன ஒருத்தனை புடிச்சு வச்சு நெஞ்சில் கத்தி எடுத்து குத்தி த்ரில் ஃபுல்லாக பார்த்து ஒவ்வொருத்தனையும் எட்டி உதைக்கிறாரு மிதிக்கிறாரு குத்துறாரு அடிக்கிறாரு ஆனா எட்டி உதைக்கும் போது அவன் பறந்து போனோம் என்னன்னா ஒரு ஃபைட்டர் அடிச்சதுக்கு அப்புறம் அப்படி திரும்பி கேமரா அப்படி திரும்பி வரும்போது எல்லாமே சிங்கிள் ஷாட் கேமரா திரும்பி வர்றக்குள்ள அவர் வந்து அந்த ரோப்பை எடுத்து ஊக்க மாட்டிட்டு ரெடியா இருக்கணும் அந்த ஃபைட்டர் அந்த ஃபைட்டர் மிதிக்கும்போது ஃபைட்டர் மாஸ்டர் வந்து மாஸ்டர் அந்த கமாண்ட் வந்து இன்னொரு வேல உட்காந்து கொடுக்கணும் இந்த மாதிரி டார்கெட் இந்த பதினஞ்சு பேரை அடிச்சு போட்டு திருப்பி அந்த ஜீப்பில் ஏறி கிளம்புறாரு அதுக்குள்ள பஸ்ல உள்ள ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஐம்பது பேர் இறங்கி இருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க அவங்களும் அந்த இந்த சீனுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணும் யாராவது ஒருத்தர் பண்ணாலும் முடிஞ்சுது இப்போ வண்டி மறுபடியும் கிளம்புது ஜீப்பு அவங்க வந்து ரெண்டு வண்டி அவங்களை துரத்திட்டு வருது துறச்சிட்டு வந்தவங்க கேமராமேன் கையில இருந்த கேமரா வந்து பறக்குது பறந்துச்சுன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ஆகிட்டு போகுது போயிட்டு இருக்கும்போது கடைசியா வந்து வண்டி ரெண்டு வண்டி அந்த வண்டியை துரத்திட்டு போகும்போது கரெக்டாக ஐ ஒயரில் வந்து நூறு மீட்டர் கிட்ட உயரத்துல வந்து ஒரு கேமரா பட்டு டம்முன்னு கீழே வந்து உடைஞ்சிடுது கேமரா அப்படியே கட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கேமரா இன்னொரு இது சேம் ப்ராசஸ் அந்த ப்ராசஸில் இப்போ திருப்பி அந்த ஒயரோட ஹைட் மெஷர் பண்ணி எயிட்டி ஃபீட்டு ஹைட்ல ஹண்ட்ரட் மீட்டர் ஹண்ட்ரட் ஃபீட்டு ஹண்ட்ரட் மீட்டர் கிடையாது ஹண்ட்ரட் ஃபீட் எயிட்டி ஃபீட் ஹைட்டில் அந்த கேமரா போயிட்டு இருக்குது அங்கே போயாச்சுன்னா ரெண்டு வண்டி துரத்திட்டு போகுது ஆப்போசிட்டில் ரெண்டு வண்டி வருது இந்த வண்டியை மறிக்குது இந்த வண்டியை மறித்த உடனே நின்று அங்கே வந்து வண்டி முன்ன பின்ன போகுது இந்த வண்டி குறுக்க வருது அந்த வண்டி ஒன்று ஒன்று இடிக்குது அங்கே இருக்க ஃபைட்டர்ஸ் ஜிம்பாய்ஸ் எல்லாம் மேலே ஏறி வண்டி மேலே வந்து வெட்ட வராங்க குத்த வராங்க டம் விட்டு கண்ணாடி உடைக்கிறாங்க எல்லாம் பண்ணுறாங்க அது மீறி அடிச்சு தூக்கிட்டு இந்த வண்டி கிளம்புது இது கிளம்புறதுக்கு முன்னாடி கேமரா மேலே இருந்த கேமரா கீழே வருது கேமரா மேன் எப்படி கையில் பிடிச்சாருன்னு தெரியல பிடிச்சிட்டு அங்கேயும் ஓடுறாரு சுற்றி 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 ஓடுறாரு கடைசியில் அந்த ஜீப்புக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாரு ஜீப்புக்குள்ளே போய் உட்காந்தவுடனே வண்டி கிளம்புது கிளம்பி

எல்லா டெக்னீஷியனோட சப்போர்ட் கிடைச்சிது விஷாலுடைய அந்த டெடிக்கேஷன் இருந்துச்சு புரொடியூசரோட சப்போர்ட் எல்லாம் இது வந்து இதை சிங்கிள் ஷார்டாக தான் எடுக்கணும் ஒரு பிடிவாதத்தோட நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசுனேன் நிறைய டெக்னீஷியன்ஸ பேசுனேன் நிறைய பேர் ஸ்டிச் பண்ணிடலாம் நாங்கள் முடியாதுன்னு சில பேர் வந்து ரொம்ப ராவா இருக்கும் சார் நாங்கள் ராவா தான் சார் வேணும் ஆடியன்ஸ் ரொம்ப ராவாக தான் ரசிக்கிறாங்க இப்போ அதுக்கு நமக்கு வெற்றி மாறன் பாரஞ்சி அவங்கெல்லாம் வந்து சில விஷயங்களை ராவாக கொடுக்குறத பார்க்கும்போது நிறைய படங்கள் பார்த்து நம்ம கற்றுக்கிறது தானே சார் அதுக்கெல்லாம் எனக்கு நல்ல எனக்கு நல்ல இது இருக்குது அதுக்கு ஒரு அடையாளங்களுக்கு எனக்கு டேரக்டர்ஸ் இருக்கிறாங்க நீங்கள் ஒரு ராவாக ஒரு கண்டென்ட் கொடுத்தா ரசிக்க நம்ம படமே கமர்ஷியல் படம் தான் இருந்தாலும் ஒரு கண்டென்ட் இப்படி கொடுக்கலான்னு எல்லார்டையும் போராடனே போராடி போராடி கடைசியில் எனக்கு அண்ணா கண்ணன் மாஸ்டர் கிடச்சாரு நிறைய பேர் அவர் சொன்ன ஒன்று சார் என்ன வேணாலும் பண்ணிடலாம் வாங்க சார் மாஸ்டர் அந்த மட்டும் கம்போஸ் பண்ணி கொடுத்துருங்க அடிச்சு முன்ன பின்ன நான் வச்சிருக்கேன் நீ உங்கள்கிட்ட சொல்ற நீ எடுத்துருக்கோம் ஸோ அவர் வந்து அதை பண்ணிட்டாரு ஸோ மனவழியோட தான் அந்த வேலைக்கே போனேன் நான் ஏன்னா இது முடிஞ்சிருமா முடியாதா அப்படின்னு சொல்லி திருப்பதியில ஷூட் பண்ணோம் அப்படியே மலையை பார்த்து அப்படியே நின்றுட்டு இருந்தேன் நைட்டு பத்தரை மணிக்கு அந்த லொக்கேஷனை பார்த்தேன் வண்டியிலேயே வந்து ஸ்பீடாக மீட்டரை பார்த்து மெஷர் பண்ணுறோம் மூன்று கிலோமீட்டர் டிவைடட் பை செவன் செவன் சீக்வன்ஸ் ஃபிஃப்டி எவ்ரி ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஒரு சீக்வன்ஸு ஸோ டிவைட் இப்படி ஒரு கணக்கெல்லாம் போட்டுட்டு நைட்டு முடிச்சு காலையில் போனோம் விஷால் வந்தார் கட கட கடன்னு பிளான் பண்ணோம் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கார் சார் ரெண்டாவது நாள் மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு டேக்கு அஞ்சு மணிக்கு அடுத்த டேக்கில் வந்து ஓகே ஆயிடுச்சு ஸோ ஓகே ஆனதுக்கப்புறம் தான் வந்து அந்த மனவலியும் அந்த பெயினும் வந்து போச்சு ஏன்னா நம்ம நினச்ச சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஸோ இதை நான் எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொன்ன கொஞ்சம் டைம் கூட நிறைய எடுத்துருப்பேன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை படத்தில் எல்லா விஷயத்துலேயும் ஆடியன்ஸை மதித்து நாங்கள் நிறையா வேலைகள் செஞ்சுருக்கோம் அது வந்து நிச்சயமாக உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும் திருப்திப்படுத்தும் நினைக்கிறேன் வேற எதுவும் நான் பேச விரும்பலை நீங்கள் படங்களை பா படத்தை பாருங்கள் ப்ரெஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஒரு சின்ன பெயினோடு வருவீங்க கண்டிப்பாக வலி ஒரு மன ஒரு எமோஷனலாக வெளில வருவீங்க படம் பார்த்துட்டு நம்பிக்கை இருக்குது நன்றி நன்றி

அதை வந்து ஒரு ஏவி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் எவ்ரிபடி சோ ஸ்டோன் பெஞ்ச் ஃபுல்